பக்தியோடு ஒரு சில நிமிடங்கள் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்தி வரும் அன்பான ஆண்டவரே, அதிகாலை பொழுது ஆண்டவரே உம்முடைய சந்நிதி, இந்த உன்னத பலியில் பங்கு பெறுகின்ற பாக்கியம், உம்மை அப்பத்திலும் ரசத்திலும் அனுபவிக்கின்ற பேருபலன், உம்முடைய வார்த்தைகளை ஆர்வத்தோடு கேட்டு அந்த வார்த்தைகளை வாழ்வாக்குகின்ற கிருபை என்று இந்த நாளே எங்களுக்கு உற்சாகமாய் தொடங்கி இருக்கிறது. இயேசுவே தெய்வமே, உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் வழிகாட்ட விரும்புகின்றீர். எங்களுக்கென்று ஒரு பாதையை அமைத்துக் கொடுக்கின்றீர். எங்களுக்கு பாதுகாப்பாகவும் அரணாகவும் இருக்கின்றீர். இயேசு தெய்வமே, இந்த உலக போக்கிலான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களாகிய நாங்கள் பலவற்றை குறித்து கவலைப்படுகிறோம், பரபரப்பாகி கிடக்கிறோம், வேதனையோடு தவிக்கிறோம். ஆனால் அன்பு ஆண்டவரே, உம்மை நாங்கள் பற்றிக் கொள்ளுகிற போது, உம்மை சிக்கென பற்றிக் கொள்ளுகிற போது, உம்முடைய அருள் உதவியை நாடி வருகிற போது, உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற போது, இந்த தெய்வீக பலியில் பங்கெடுக்கிற போது மனதிற்கு ஆறுதலும் தேறுதலும் நிம்மதியும் நம்பிக்கையும் உண்டாகிறது. இந்த தெய்வீக பலியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய கவலையை போக்கி அவர்களினுடைய பரபரப்பான வாழ்க்கையிலிருந்து அவர்களுக்கு விடுதலை தந்து, இயேசுவே ஆண்டவரே, மனதிற்கு நிம்மதியை, அமைதியை, சமாதானத்தை தந்தருளும்படியாக உம் திருப்பாதம் ஒப்பு கொடுத்து உம் அருள் உதவிக்காக வேண்டி மன்றாடி செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன்.